குழந்தை குழந்தை கொடுக்க கல்யாணம் பண்ணிக்கோ, என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, கல்யாணம் பண்ணணும், புள்ள வைக்கணும், வளைக போடணும், எவ்வளவு வேலை.
ஐயோ என்ன யார?
அக்காவும் வரல, தங்கச்சியும் வரல, என்ன இருக்கீங்க?
தாத்தா மாதிரி இருக்கிற நீ வந்து எங்களை வந்து பாக்குறியே.
தாத்தாவா? நான் யூத்து மாதிரி இருக்கேன், தாத்தா மாதிரி இருக்கேங்கிற. என்ன இவ அக்கால உண்மையிலே கூட்டிட்டு வந்துட்டாளா?
ஏய்,
ஆ, யாரா நீயா?
யாரா நீ? யாரா நீ?
எதுக்கு இப்ப செப்பல் எடுத்து கையில கொடுத்துருக்கீங்க? இங்க இப்ப எதுக்கு தேவையில்லாம என்ன தேடி வரீங்க? இங்க இப்ப எதுக்கு இப்ப தேவையில்ல செப்பலை கீழே போடு.
யாரா நீ? எதுக்கா என் தங்கச்சி வந்து இது யாரா நீன்றல? யார் நீ?
நீ யாரு ஃபர்ஸ்ட்?
நீ யார்?
நீ ஏன் அக்காவா?
நான் உனக்கு அக்காடா? மரியாதை கெட்டுரும். நீ யாரா? எந்த ஊரா நீ?
ஏய், இவ்வளவு நேரம் என்கிட்ட பேசிட்டு இருந்தல, இப்ப பேசுறேன் எங்க அக்கா கிட்ட.
யாரா நீ?
தப்பு பண்ணிட்டனே, தப்பு பண்ணிட்டனே, ஐயோ மோசம் போயிட்டனே.
என்ன?
உண்மையிலே உங்க அக்காவா?
டேய் என்ன சொட்ட தலையா?
ஆமா, எங்க அக்கா தான்.
நான் அவங்க அக்காடா.
உண்மையிலே உங்க அக்காவா?
ஏய், உண்மையாவே எங்க அக்கா தான்.
இரு, என்னப்பா இது?
ஏய், என்ன பண்ற?
ஏய் வாய மூடு. உண்மையிலேயாவா? சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ணு பாக்கோ.
ஏய், சூப்பர்.
சுரா பேச்சு. யாரா நீன்னு கேக்குறல?
அத ஃபர்ஸ்ட் மூடு, நீ சொல்லு ஃபர்ஸ்ட். உண்மையிலே உங்க அக்காவா?
ஏய்
உண்மையா எங்க அக்கா தான்.
ஐயோ மோசம் போயிட்டனே, மோசம் போயிட பார்த்தானே. ஐயோ கடவுளே, நீ தான் என்னை காப்பாத்துன. ஏம்மா நீ அப்படியே போம்மா.
யார் இவன்?
சரியான பைத்தியக்காரி.
அக்காவா? அக்காங்கிற பக்காவா இருக்கு.
அடிங்கொய்யால சாவடிச்சிடும் உன்னை. கிழவ மாதிரி இருந்துங்கன்னு ஏன் தங்கச்சிக்கெல்லாம் இப்ப வந்து என்னைய வந்து பக்கான்றியா?
கிழவ மாதிரி இருக்குண்ணா, பார்க்கதான் கிழவ மாதிரி,
யார் இவன்?
எனக்கே தெரியல.
உள்ளுக்குள்ள அப்படியே எல்லாமே அப்படியே இப்படி இருக்கும் தெரியுமா?
நல்ல வேளை நான்
தப்பிச்சியா? ஏன் இங்க ஒருத்த என்ன ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருக்கிறான்?
நானும் தப்பிச்சேன், நீனும் தப்பிச்ச போ. அப்பா அப்படியே சாமி, இப்படி கடவுளே உனக்கு கோடான கொடை நன்றி.
இங்க பாரு, காலையில இருந்தே உயிரை வாங்கிட்டு இருக்கேன்.
இப்படியே கொண்ட சீக்கிரம் எனக்கு கொடுத்திய, அப்படியே கொண்ட அழகே கொடுக்காம இப்படியே கொண்ட கொண்டே கொடுத்தியே.
அது போய் அறிவு கட்டவன் அவன் என்ன ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருக்கிறான், நீ ரொம்ப தப்பிச்சு என்ன நினைச்சிருக்கீங்க?
ஆமா, கிழவ இவனெல்லாம் கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவ?
அடேங்க அப்பா.
அப்ப நான் மாட்டினா பரவாயில்லையா?
நீ பேசு. சண்டை.
ஏய் நீ யாருடா நீ? நீ என்ன ஊர்ரா நீ?
அது இருக்கட்டும், உன் தங்கச்சி போக சொல்லு, உன்கிட்ட பர்சனலாக பேசணும்.
என்னது என் தங்கச்சியை போக சொல்லுமா? என்னடி இவன்?
நான் தான் பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்ல, முதல்ல பிடிக்குது பிடிக்குதுன்னு கேட்கிறேன்.
ஏய் வேணாண்டா, மரியாதை கெட்டுரும் உனக்கு. மரியாதை போய். நீ என்ன ஊர் நீ?
ஏய், எங்க பாரு, இனிமேல் எங்க அக்கா
இங்கே பார்,
ஏய் நீ
சாப்பிட்டு கிடையாது.
நாங்கள் பேசிக்கிறோம், நீ போ.
என்ன ஊர்ரா? ஏய் ஏய் இங்க பாருடா, என்ன ஊர் நீ?
ஏய், என்ன போக முடியாது, என்ன பண்ணுவ?
என்ன ஊர் நீ?
ஆ, நான் வந்து அரியலூர் மாவட்டம், பாண்டிச்சேரியில் நிறைய சுற்றி பார்த்துட்டு லவ் பண்ணலான்னு வந்தேன்.
என்ன ஊர் நீ? அரியலூர். பாண்டிச்சேரியில் என்ன பண்ற? அதுக்கு வேற எவ்வளோ பாரு. நாங்க இங்கே வெளியில வந்துட்டு இருக்கோம்.
ஏன் நீ அழகாம் போது நான் ஏன் இன்னொருத்தைய பார்க்கணும்?
மரியாதை கட்டுண்டா சொல்லிட்டேன். அழகா இருக்காங்களா? அழகா இருக்காங்களா? வேற உனக்கு வேற வேலை ஆள் இல்ல.
நீ திட்டும் போது கூட அப்படியே அழகா இருக்கு தெரியுமா?
வேணாண்டா, என் கோவத்தை கலப்பாதடா.
இங்கே பாரு உண்மை. ஐயோ இங்கே பாரு, நீ உன் டென்ஷன் ஆகும்போது உன் அழகே கூடுது.
உன்னைத்தான் தொல்லை பண்ணிட்டேன்.
பைத்தியத்தான் இங்க கூட்டி வந்துட்டியா நீ?
அததான் நான் நான் எங்க கூட்டு வந்தேன்?
இங்கே பாரு, உன் தங்கச்சி அனுப்பிச்சி விட்ரு, உன் தங்கச்சி அனுப்பிச்சி விட்ரு.
அத பாரு.
நான் பர்சனலாக பேசணும்.
மரியாதை கட்டுரும். ஏய் போடா.
ஏய், கிளம்புடி ஃபர்ஸ்ட்.
எங்க அந்த செருப்பு? எங்க செருப்பு எடுத்து அடிச்சிடும் சொல்றேன். தெனாவட்டு மேல பேசி.
செருப்பு அங்கே கிடக்குது, செருப்பு பேக்கில் அங்கே கிடக்கட்டும்.
ஏய், என்ன நீ போ சொன்னா போதும் வர சொன்னா வரணுமா?
ஏமா நீ இந்த பக்கம் வா, நீ இந்த பக்கம் போ.
ஏய், என்ன நீனு?
ஏய் என்ன நீ ரூல்ஸ் போட்டுட்டு இருக்க? இவள அந்த பக்கம் போய் நீ இந்த பக்கம் என்னடா நீ?
லூசா தான் இவன் மேல இருந்தான், உன் தங்கச்சி மேல லூசா இருந்தான், இப்போ உன் மேல லூசா இருக்கிறான்.
ஐயோ பைத்தியம் முத்திடுச்சு.
பைத்தியம் முத்துடுச்சு.
நான் தான் சொன்னேன்ல இவன் பைத்தியக்காரன் மாதிரி பண்ணிட்டுன்னு.
ஐயோ நீ போய் ஏன் டிஸ்டர்ப் பண்ணிருக்க?
ஏய் உத வாங்கடா, நான் உன்னை சாவடிக்காம விட மாட்டேன்.
முதல்ல டிஸ்டர்ப் பண்ண இப்போ
என் தங்கச்சியை பார்த்ததுக்கே நான்
ஏய்
அவ கூட சாவலான்னு பார்த்தா இப்போ உன் கூட சாவலான்னு நீனே சொல்ற.
அவ்வளவு கோவம் வந்துச்சு. ஐயோ கடவுளே,
ஐயோ வா வா வா,
ஏய்
மரியாதையா போயிட்டு இல்ல கடல்ல புடிச்சு தள்ளி விட்டுறேன்.
நம்ம செத்து செத்து விளாடலாம் வா.
ஏய் பைத்தியம் மாதிரி
ஏய்,
ஐயோ ஐயோ பைத்தியம் இல்லை, நான் பைத்தியம் இல்லை, உன்
இருக்கு, பைத்தியம் மாதிரி இருக்கு.
ஐயோ வா
கூட வாழணும்,
ஏன் வாங்கணுமா?
போயிடலாம்.
உன் கூட கல்யாணம் பண்ணணும், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும், புள்ள வைக்கணும், வளைக போடணும், எவ்வளோ வேலை இருக்கு.
ஏய் ஏய் நித்திரியா போ, அங்க யாராவது இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் பேசணும்
டேய் உனக்கு என்னடா வயசாகுது?
இவளை ஃபர்ஸ்ட்
போ.
ஒரு தாத்தா மாதிரி இருக்கிற நீ வந்து எங்களை வந்து பாக்குறியே, டெலிபோன் பூத்து மாதிரி இருக்கடா நீ.
அனுப்பிச்சு விடா. தாத்தாவா? நான் யூத்து மாதிரி இருக்கேன், தாத்தா மாதிரி இருக்கேங்கிற உன் தங்கச்சி டெலிஃபோன் ஊத்தா, அதான் எல்லாம் வந்து வந்து பேசுறீங்களா?
உன்னை பார்த்தாலே. ஆமா, நான் எங்கடா பேசுனேன்? நீ தான் எங்களை வந்து பேச வைக்கிற.
ஆ அனுப்பிச்சு விடா.
ஏய், நான் ஏன் போனோம்?
இவனை ஏன்டா அனுப்பணும்?
நம்ம ரகசியமா பேசுவோம்.
டேய் உனக்கு நான் சப்போர்ட் பண்ண வந்தா என்ன
என்ன ரகசியமா பேசணும்?
இந்த உனக்கு வந்து நீ வேணான்னு சொன்னீல்ல?
புடிச்சிருக்கன்றாங்க. இது எந்த விதத்துல நியாயம்?
ஆமா, நான் கூட ஜாலியா இருக்கணும்.
அதை விட இவ்வளவு மேக்கப் போலாமான்னு கேட்டு கேட்டியா?
நீ போ, நீ போ, உன் தொல்லை தாங்கல.
டேய் நீ மட்டும் நடி பண்ணிட்டு இருக்கிற?
நான் என் வயசு என்ன, உன் வயசுக்கு இவ்வளவு மேக்கப் போட்டு வச்சுக்கிற?
பிச்சு நம்பிச்சு நம்ம பேச நேரமா இதான் அவனா?
உங்க மேக்கப்பை வீட்டுல பேசுங்க.
ஏய் ஏய் கிளம்பு
இப்ப நீ தேவையில்ல என்ன ஆயிடுச்சு?
ஏய் நீ போடா, நீ போடா,
கிளம்பு.
இங்க பாரு, அவங்க தங்கச்சி தான் என்ன கை விட்டுட்டாப்ல, நீனும் என்ன கை விட்டுறாத. ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
வேணாண்டா.
ஐயோ ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஐயோ என்னை தொடாத நீ.
ஏய் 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 என்ன?
ஐயோ நீ எட்ட போ. ஐயோ உன்னை பார்க்கவே பிடிக்கல, உக்காதான் பிடிச்சிருக்கு எனக்கு.
ஐயோ
ஐயோ உன்னை தான் பிடிச்சிருக்கு, இதான் டெஸ்டா பாருங்க.
ஏய், நீ என்ன கேப் பண்ண உன்னை கூட்டம் வந்து இப்படி இது பண்ணிட்டு இருக்க?
அவன் என்னடி குழந்தை மாதிரி விளையாடிட்டு இருக்கான், அவனை பேக்குற மாதிரி இறங்குறான் அவன்.
ஐயோ குழந்தை மாதிரி விளையாடுனா, குழந்தை கொடுக்க தான் விளையாடுறான். குழந்தை குழந்தை கொடுக்க. ஐயோ என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியுமா முடியாதா?
ஏய்
ஏய் இத பாருடா, இத பாருடா, வேணாண்டா, சும்மா என்ன
ஒரு நிமிஷம்.
நான் வேணான்னு தான் சொன்னேன். உன் தங்கச்சி வேணாம், நீ வேணும்.
கால்ல விடு, கால்ல விடு.
உன்னை கல்யாணம் பண்ணிக்கோ.
ஐயோ என்ன
ஐயோ என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, என்ன கல்யாணம் பண்ணிக்கோ.
ஆமா.
ஐயோ என்ன கல்யாணம் பண்ணிக்கோ ப்ளீஸ்.
ஏய் ஏய் அறிவு இருக்கா எங்கேயாவது?
உன்னை யார் கேட்டா? நீ தான் போய் தொலை.
வயசுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது நடக்கிறியா?
பாருடி ஒன்ன பண்ண
நீ போ. ஐயோ உன்னை பார்க்கவே பிடிக்கல எனக்கு.
ஏய்
அப்படியே கொலை பண்ணணும்டா நான் உன்னை.
உங்க அக்கா கொலை பண்ணுவேன்.
ஆமா,
சேர்ந்து சாவலான்னு சொன்னா ஒத்துக்கல, சேர்ந்து வாழலான்னு சொன்னா ஒத்துக்கல.
யார் என் தங்கச்சி? ஓ மூஞ்சிக்கு அவ மூஞ்சி எங்க இருக்கு?
ஆமா ஆமா, ஆனா பார்க்கவே ஏன்டா தரித்திரன்னு நினைச்சேன்.
ஓ மூஞ்சி
இப்ப உன்னை பார்த்து எனக்கு சந்தோஷமா இருக்கு.
யாரு? என் தங்கச்சி எவ்வளவு லக்ஷ்மி மாதிரி இருக்கிறா, அவளை போய் தர்துரன்ற
ஒரு பெருமாளை பார்த்து கல்யாணம் பண்ணி வை, நான் உன்னை
ஏய்
பெருமாளா?
பண்ணிக்கிறேன் கல்யாணம்.
அக்கா, ஏய் ஒரு நிமிஷம் இரு. இவன் உன்னை விட நல்ல பொண்ணா பார்த்தா அதே தான் சொல்லுவான், உன்னையும் தத்துறேன் தான் சொல்லுவான்.
ஆமா டேய் ஐய சீச்சி, கொஞ்ச நேரத்துல ஆளை மாத்திர.
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். வாழ்ந்தா செத்தாலும் உன் கூட தான். ப்ளீஸ் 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 வாயா.
சீச்சி ஐ வானாண்டா.
ஐயோ நீ போக சொல்ல பார்க்கவே பிடிக்கல.
பாண்டிச்சேரிக்கு நீ சாவறதுக்கு வந்தியா?
ஏய்
நான் சாவறதுக்கு வரல, அப்படி ஜாலியாக சுத்தி பார்த்துட்டு லவ் பண்ணிட்டு.
பாண்டிச்சேரிக்கு சாவ வந்தியா? யார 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 யார?
யாரும்
ஐயா
ஏய் வாங்க. ஐயோ
செத்துரு.
இங்க பரவாயில்ல,
பைத்தியமே,
இருடி, ஊட்டி விட்டுருவா, நீ ஊட்டி விட்டுருவா.
என்னை கொன்னு விட்டாலும் பரவாயில்ல,
போ
பக்கத்துல மாட்டிக்க போறோம், வா போயிடலாம்.
தள்ளி விட்டாலும் பரவாயில்ல, தள்ளி விட்டாலும் பரவாயில்ல, நீங்களும் வந்து விடுங்க.
வாடா வாடா, ஊட்டி விட்டுருவோம். போ போ போ.
தள்ளி விட்டாலும் பரவாயில்ல, கொன்னு விட்டாலும் பரவாயில்ல, தள்ளி விட்டாலும் பரவாயில்ல.
ஐயோ பைத்தியம் முடிஞ்சிச்சு, பைத்தியம் முடிஞ்சிச்சு.
பைத்தியம் முத்துல நான் உங்க கூட வாழணும்னு ஆசைப்படுறேன்.
மரியாதையா போயிடு.
வாழ முடியுமா? நான் உழுந்து சாப்பிட்டா சாவு, சேர்ந்து சாவு, சேர்ந்து சாவு,
சாவு, போ, சாவு. ஐயோ என்ன காப்பாத்து, என்ன காப்பாத்துங்க, ஐயோ என்ன காப்பாத்துங்க, ஐயோ என்ன
சேர்ந்து மூணு பேரும் சாவும். தங்கச்சி வாழல, அக்காவும் வாழல, தங்கச்சி வாழல.
ஐயோ
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
சாவு.
என்னை காப்பாத்துங்க, நான் வாழவே முடியல, சாவு விட மாட்டேங்கிறாளுங்க.
ஐயோ காப்பாத்துடி, என்ன காப்பாத்துடி, என்ன காப்பாத்துடி.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. வா வா வா, தங்கச்சி வேணாம், நீ வா.